வணக்கம். சொல்வனம் வினாவனம்ல வந்து இன்னைக்கு கிரிக்கெட், அதுவும் IPL ஃபைனல்ஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம். நாளைக்கு ஃபைனல்ஸ். இந்த நிலையில வந்து நம்மளோட வல்லுநர்கள் ராம்கி அண்ட் ஸ்ரீராம் கூட ஒரு ஒரு கிளியர் கிறிஸ்ப் டாக், முக்கியமா IPL என்னென்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. With that said, Ramki, Sriram, thanks for joining. Ramki, உங்களுக்கு முதல் கேள்வி ரைட் ஆஃப் the bad, முதல்ல டக்குன்னு போயிடலாம். இந்த சீரீஸ்ல IPL ல பெஸ்ட் கேப்டன் யாரை சொல்லுவீங்க?
Um, I'm just betting on the winning horse, Shreyas Iyer. So most uh, very unassuming captaincy and um, uh, அது ஒரு மாதிரி ஒரு டீமை வந்து ஒரு கொஹென்ட் கொஹரண்டா ஒர்க் பண்ணிருக்கு இந்த ஒரு particular Punjab team which has come to the finals. So Shreyas Iyer has marshalled his team very well. So அது என்னை பொறுத்த வரைக்கும் Shreyas Iyer is the captain of the I P L twenty twenty five. Even though Gill was matching him very closer, but last three, four matches he just failed to, especially when using Sai Kishore, uh, he was uh, he was unable to uh, utilize him properly, which has uh, paved way for the downfall of uh, G T in this uh, tournament. They could have uh, fared better. So uh, Shreyas Iyer edges out.
Super. அடுத்த ஸ்ரீராம்.
ராம்கி, என்ன என்ன என்னோட ஒப்பீனியனும் அதே தான். In fact, actually half the opinion is right. I would say Shreyas Iyer is my you know choice for the captain in I P L twenty twenty five. ஒரு சின்ன விஷயம், மற்ற நீங்க எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அதுல வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன். பிரப்சிம்ரன் சிங் இந்த மாதிரி ஆடி நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவனும் பஞ்சாப் டீம்ல ரொம்ப நாளா இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆட்டம் வந்து இது இந்த எடிஷன் தவிர இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆடினது இல்லை. I think it is because of the captaincy and அவர் கொடுக்குற லிபர்ட்டின்னு நினைக்கிறேன். Where I differ with you is Gill நல்ல கேப்டன் சொல்லியிருந்தீங்க. ஐ I my personal என்னோட ஒப்பீனியன்ல இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஈவன் அந்த லாஸ்ட் மேட்ச்ல பாத்தீங்கன்னா அந்த எவ்ரி பாலுக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம வந்து ஃபீல்ட் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தான். அண்ட் லாஸ்ட் டைம் நான் வந்திருந்த போது சொல்லியிருந்தேன், அவங்களோட அந்த heavy dependency on these three batsmen, Sai Sudharsan, Gill and Jos Buttler. Jos Buttler இல்லாம போன உடனே அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியல அவங்களால. அண்ட் அதுக்கு வந்து அவங்க எதையுமே அதை வந்து ஒரு பாயிண்டாவே எடுத்து ஷஃபிள் பண்ணி லீக் மேட்சஸ் போது எப்போ வந்து அவங்களால அஃபோர்ட் பண்ணிருக்க முடியுமோ அப்போ அந்த சேஞ்சஸ் பண்ணவே இல்லை அவங்க. That was my opinion அந்த கேப்டன்சி.
ஸோ ரஜத்துக்கு யாருமே ஃபேன் இல்லை, ரெண்டு பேருமே வந்துட்டு ஸ்ரேயஸுக்கு பக்கம் போயிட்டீங்க. ரஜத் ஃபைனல்ஸ் வந்திருக்காரு, அவரும் கொஞ்சம் நல்லா விளையாண்டுருக்காரு. அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நம்ம கேப்டன் பத்தி பேசிட்டு இருக்கோம், சூடோ கேப்டன் பத்தி நீங்க பேசுறதா சொல்லவே இல்லையே.
இல்ல இல்ல என்ன இல்ல, ரஜத் ரஜத் படிதார் வந்து if you would have played all the matches, yes, he has done his job very well.
Exactly.
அவர் கன்டென்ஷன்லேயே வரல. ஏன்னா சில மேட்சஸ் அவரால் கேப்டன்சி பண்ண முடியல, இம்பாக்ட் பிளேயரா வெளியில உட்காந்துட்டு இருந்தாரு. So he will not fit the bill, means the qualifications basically. So அத்தனை மேட்சும் ஆடி இருக்கணும், அத்தனை மேட்சும் லீட் பண்ணிருக்கணும். They would have won or lost. Even in the last cases they would have done something which is um, uh, required for the team.
ம்.
So அந்த மாதிரி கம்பேர் பண்றச்சே Rajat Patidar is coming very very low in the order. அதனால Rajat Patidar also has done well.
But
Virat கோலி தான் கேப்டன்சி பண்ணிருப்பான்னு சொல்றாரு ஸ்ரீராம். No no I I differ from that.
correct.
Okay, so Rajat has done his well. Even அந்த பிரப் சிம்ரன் சிங் மாதிரியே தான் ரஜத் பத்திதாரோட பர்ஃபார்மன்ஸுமே. அவர் இந்த டோர்னமெண்ட்ல ரெண்டு மூணு மேட்சஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரிலி வெல். அந்த ஒரு கேப்டன்சி கொடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் மேட்சே in fact he took the team to a different level.
And I P L அப்படிங்கிறது வந்து ஃபைனல், ஸ்பெசிஃபிக்ல ஃபைனல் அப்படிங்கிறது வந்து பேட்டில் ஆஃப் விட்ஸ் ஆல்சோ இல்லைங்களா? இது என்னதான் பிசிக்கலாக நம்ம விளையாண்டாலும் பேட்டில் ஆஃப் விட்ஸ். ஸோ இதுல வந்து ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் ரஜத் ரெண்டு பேரும் எப்போ எப்படியெல்லாம் அவங்கள வந்து ஆட்டத்துல முடிவு பண்ண போறாங்க அப்படின்னு முக்கியம். நீங்க சொன்ன மாதிரி ஸ்ரேயஸ் வந்து ஃபுல் எல்லா மேட்சுக்கும் பண்ணியிருக்காரு, ரஜத் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அது ஏதாச்சும் இம்பாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா ஐபிஎல்லோட ஃபைனல்ஸ்க்கு இந்த ரஜத்தோட?
இல்ல, ஃபைனல்ஸ்ல வந்து battle of wits I understand. இங்க இதுல வந்து பஞ்சாப்க்கு they don't have nothing to lose. They are the first time entry and into the finals and nothing to lose.
ம்
They just go ahead and uh, whether we win or lose, they are going to be in the final. R C B பொறுத்த வரைக்கும், so they are carrying the uh, many people's hopes with them. That will be a burden மாதிரி எனக்கு தோன்றது actually, basically, because always R C B has um, அந்த ஒரு மேஜர் அக்கேஷன்ல they ought to ஃபெயில்ங்கிற மாதிரி ஒரு ப்ரீவியஸ் ஹிஸ்டரி இருக்கிறதுனால, and they are carrying this the entire I P L கப்பே எடுக்கல கப்பே எடுக்கலங்கிற ஒரு, பஞ்சாபும் எடுக்கல டெல்லியும் எடுக்கல, அதெல்லாம் வேற விஷயம். Nobody talks about it. So when Virat Kohli is associated, definitely there is a lot of expectations, and that expectation has a lot of pressure on the team R C B.
ம்
So R C B க்கு அது ஒரு ப்ரெஷர் இருக்கும். அண்ட் பஞ்சாப்க்கு அந்த ஒரு ப்ரெஷர் இல்லாததுனால they can go freely and play. Punjab has an edge தான் சொல்லுவேன். Fifty fifty nine forty one நான் கூட R fifty one forty nine கூட இருக்கலாம். Maybe it's even contest only, but that day that bowler, that batsman and that catches drop defines the winning team.
Okay. So அடுத்த வந்து டீம்ல முக்கியமான பிளேயர்னு நான் பார்த்தானா விக்கெட் கீப்பர். விக்கெட் கீப்பர் வந்து pretty much like no they they had to gel with play with bowler. அங்க வந்து ஹிண்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கணும். So best wicket keeper in I P L series, Sriram நீங்க ஆரம்பிங்க.
ஓகே, கீப்பருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த நாளைக்கோட ப்ரிடிக்ஷனுக்கு வந்து சொல்லிடுறேன். ராம்கி சொன்னது வந்து ஒரு விஷயம்.
Prediction last. No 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 prediction last.
இல்ல இல்ல நாளைக்கு யாருக்கு சான்சஸ்ன்றது அதுக்கு சொல்ல வந்தேன்.
<laughs> ஓ, யாருக்கு சான்ஸ்? ஓகே ஓகே, சாரி சாரி, இது இது கேப்டன்.
யாருக்கு சான்சஸ் வேற எதுவும் சொல்ல வந்தேன்.
ஓகே, கேப்டன்.
யா, அவர் ராம்கி சொன்ன மாதிரி வந்து ஈசாலா கப் வந்து எவ்ரி இயர் அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு இப்பதான் ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்காங்க கொஞ்ச நாள் கழிச்சு. அண்ட் அந்த அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கும்.
கரெக்ட்.
அந்த ப்ரெஷர் பஞ்சாபுக்கு கிடையாது. ஆனா நான் வந்து பட் ரெண்டு பேருமே ஈக்குவலி குவாலிஃபைட் டீம், ஈக்குவல் அந்த டீமும் வந்து காம்போசிஷனும் ரொம்பவே ஈக்குவலா இருக்க மாதிரி நினைக்கிறேன். என்னோட திங்கிங் வந்து யார் சேஸ் பண்றாங்களோ அவங்க வின் பண்ணுவாங்க,
யார் சேஸ் பண்ணுவாங்களோ வின் பண்ணுவாங்க.
யார் சேஸ் பண்றாங்களோ அவங்க வின் பண்ணுவாங்க.
ஓகே.
ரெண்டு பேருக்குமே very potential chasing teams and set பண்றதுக்கு அந்த அளவுக்கு வந்து யாரும் எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன ஸ்கோர்னு உங்களுக்கு கரெக்டா வரா, எவ்வளவு டெஸ்ட் பண்ணணும்னு தெரியாம தடுமாறுவாங்க யார் டெஸ்ட் செட் பண்றாங்களோ அது.
ம்.
Coming back to your question, keeper அழிந்து வரும் ஒரு உயிரினம்.
<laughs>
இத முன்னாடி மாதிரி வந்து ஒரு நல்ல கீப்பர், அந்த மெரிட்ஸ் ஆஃப் விக்கெட் கீப்பிங் இன்னைக்கு வந்து யாரையுமே செலக்ட் பண்றது இல்ல.
ம்.
ஒன்னு எக்ஸ் பேட்ஸ்மேனா இருக்கணும், எக்ஸ்ட்ராடினரி நல்லா பேட்டிங் ஆடுற மாதிரி, கில் கிறிஸ்ட் மாதிரி, ஜுரேல் மாதிரி ஆட நல்ல ஆடுறவரா இருக்கணும். இல்லைன்னா நல்ல பேட்டிங்கை வந்து டீம்ல எடுக்கணும், ஆனா எடுக்கிறதுக்கு வழி இல்லைன்றவன கீப்பர் ஆகி போட்டுறாங்க. திராவிட்ல ஆரம்பிச்ச வழி அது. இப்ப சஞ்சு சாம்சன் கீப் பண்ற மாதிரி. ஸோ விக்கெட் கீப்பிங்ல டிபார்ட்மெண்ட்ல பார்த்தா என்ன யாரும் இம்ப்ரெஸ் பண்ணல.
ஓகே, that's ராம்கி, நீங்க அது யார் சொல்லுங்க, உங்களுக்கு கீப்பிங் யாரு?
இல்ல, ஆனா ஸ்ரீராம், இதுல இன்னொன்னு நல்ல விக்கெட் கீப்பர்ஸும் ஃபீல்டரா இருக்காங்க. They were forced to do the fielding, like Nicholas பூரன்லாம் நல்ல wicket keeper.
Nicholas Pooran Nicholas Pooran Nicholas Pooran
என்ன பொறுத்தவரை wicket keeping அப்படிங்கறது வந்துட்டு ரிஃப்ளெக்ஸ் சம்பந்தமான விஷயம் இல்லைங்களா?
Nicholas Pooran is a good wicket keeper.
ஏன்னா because especially நம்ம வந்து இந்தியன் டீம்ல இருக்கிறப்ப ஸ்பின் ஸ்பின் பவுலிங்லாம் வரப்ப வந்துட்டு you have to act very, இந்த ரொம்ப ஸ்பேஸ் கம்மியா தான் இருக்கும். அந்த ஸ்பேஸை எவ்வளவு சீக்கிரம் ரிஃப்ளெக்ஸ் பண்ண முடியுங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ அதையும் பார்க்கணும். ஸோ நீங்க சொன்ன மாதிரி பேட்ஸ்மேனுக்கு அந்த இது இருந்தாலும் ரிஃப்ள விக்கெட் கீப்பருக்குன்னு ஒரு ஸ்பெசிபிக் ஜீன் இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
அதான் அதான். சி- சில சில ஸ்பெஷலிஸ்ட் விக்கெட் கீப்பர்ஸுமே வெறும் பேட்ஸ்மேனா ஆட வேண்டிய கட்டாயம் டி டுவெண்ட்டில இருக்கு. And wicket keeper player, especially ஒரு கேப்டன் விக்கெட் கீப்பரா இருந்தாங்கன்னா, there is they're able to control the the entire scene, especially இந்த பவுலிங் கேம்.
ம்.
அது அது அதுவும் அதனாலதான் வந்து most of the captains, they took to wicket கீப்பரா இருக்கிற பட்சத்தில் they take up the wicket keeping, even though there are better wicket keepers in the team.
ம்.
And secondly, என்னை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலி அவர் ஸ்ரீராம் சொன்ன மாதிரி ஒரு பேட்டிங் அடிஷன் இருந்தாதான் விக்கெட் கீப்பிங்க்கு ஒரு வேல்யூ அடிஷன் இருக்கு. அது அந்த வழியில பார்த்தோம்னா இந்த IPL ல with the limited talent we have, I felt Jitesh has done a bit and Klaasen.
ம்.
Klaasen has, and anyway, overseas uh, wicket keepers are more or less flawless. அவங்க அந்த கேட்ச் விட்றதோ அந்த இது அந்த சமாச்சாரம்லாம் இருக்கிறது இல்லை generally.
நேத்து தான் மெண்டிஸ் விட்டாருங்க.
Overseas wicket keeper, they do professionally well.
ராம்கி, நேத்து தான் மெண்டிஸ் விட்டான்.
நேத்தி நேத்து
Sri Lankan wicket keeper
Okay, I'm saying overseas in the sense நான் இந்த சைடு சொல்லல. I know that was a costly lapse, I know. Kusal Mendis.
Kusal Mendis, sorry.
Anyway, so uh, he was a ரொம்ப மேட்சும் ஆடல அவர். See, I wanted to give the
ஆமாமா, அவங்க very few matches.
Very few matches. அந்த இந்த மேட்சஸ்க்கு திடீர்னு he I think he came in because of அந்த ஒரு பேட்ஸ்மேன் இல்லைங்கிறதுனால.
Batsman இல்லாததுனால,
So but he played his part. Sorry, Buttler, right?
அந்த பேட்ஸ்மேன் இல்லைங்கிறதுனால.
அதான் அதான். But Jitesh has done his bit and he has won one match also, which we have to give a credit. And T twenty பொறுத்த வரைக்கும் it is a batting uh, oriented team இருந்தாதான் பெட்டர். அது பத்து வரைக்கும் பேட்டிங் இருந்தா கூட அவங்களுக்கு ஓகேன்னு தான் தோன்றது. And Klaasen is done his bit and he is devastatingly devastating batsman actually. சொல்றதுக்கு வழி என்னைக்கு எந்த நேரத்துல அடிப்பாருங்கிறதும் தெரியும். Is a typical T twenty wicket keeping batsman.
Wicket keeping batsman பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ராம்கி, I think Jos Buttler is far ahead of anybody else.
Jos Buttler is a classical guy, yeah, definitely. Jos Buttler and even Inglis also has done uh, his bit.
Yeah.
Inglis also done a bit. அதான் சொல்றேன், especially in the Australian English uh, players, especially even West Indies, you take Nicholas Pooran, they are doing they are doing a decent wicket keeping and uh, excellent batting. In that case, they have done a bit. Even Salt, he has also uh, yeah, done a very good uh, thing.
Hmm Phil Salt.
But நம்ம விக்கெட் கீப்பிங் ஒன்றும் சொல்லிக்கிறது இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஜித்தேஷ் has in uh, ஓரளவுக்கு he has ticked the boxes, but not to that extent of an international thing. இந்த IPL பொறுத்த வரைக்கும் what
இது ராஜேஷ். Oh good, sorry, good.
please, no no carry on, carry on.
இல்ல, நான் சொன்னேன் ராஜேஷ் மிஸ் பண்ண. ராஜேஷ் இருந்தானா டோனி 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 டோனி, வேற எதுவும் அவன் யோசிச்சிருக்க மாட்டாரு. அதுக்காக சொல்ல வந்தேன். பட் வின்சென்ட்
இல்ல இல்ல தோனிஸ் ரிப்ளை இல்ல இல்ல அதான் சொல்றேன், நான் எப்போதுமே வந்து இப்ப நாங்க இந்த கல்லி கிரிக்கெட் ஆடுறச்சே என்ன பண்ணுவோம்னா, அது அந்த எல்டஸ்ட் பிளேயர் தான் விக்கெட் கீப்பரா போடுவோம்.
ம்.
ஏன்னா ஓட முடியாது. சி அந்த அந்த மாதிரி he has his reflex.
<laughs>
அந்த சொல்லவே முடியாது. நான் முப்பது இருபத்தஞ்சு வருஷமா ஆடிட்டு இருக்கோம். ஆடிட்டு இருக்கிறவருக்கு வந்து கிரிக்கெட் ஃபீல்ட்ல இருக்க அந்த ஒரு கிரிப் கண்டிப்பா இருக்கதான் செய்யும். There will be some magic also who has done his bit into the international cricket. அது ஒன்றும் problem இல்லை.
So
But Indian wicket keepers have failed us this time.
ம் ஓகே. ஸோ அடுத்தது ஆல்மோஸ்ட் செவன்டி த்ரீ மேட்சஸ், அதுல சிலதெல்லாம் ஃபோர்ஃபிட் பண்ண ஆர் பாலே பண்ணாம முடிஞ்ச ஆட்டம் ஒரு எழுபது மேட்ச் இருக்கும். எழுபது மேட்ச்ல உங்களை கவர்ந்த this was a match I was like nail biting fabulous play அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க ராம்கி?
Um, that is a win of uh, Punjab against uh, Punjab against uh, K K R.
Ah okay. Hmm.
Okay, so it's a low scoring match, in fact.
அந்த ம்.
Uh, so uh, hundred and odd runs they have taken and uh, they have bundled out K K R. That is one of the matches. Of course, the last qualifier two is a uh, um, electric match where Shreyas Iyer took. But I, I feel that match is the best match I have seen.
Okay.
And uh, and the one, one nineteenth over bowled by Hazlewood against R R. That also I that was a ma- match uh, changing uh, moment.
ம்.
I feel I still it is uh, lingering in my moment, uh, in my memory rather.
Okay. Oh wow! ம்.
செம்ம ஓவர், செம்ம ஓவர். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நேற்று மேட்ச்க்கு முன்னாடி ஒருத்தர்ட்ட சொல்லியிருந்தேன், அதாவது மேட்ச் வந்து எப்படி போகும் அப்படின்னு பேசிட்டு இருந்த போது சொன்னேன், எந்த டீம் பும்ராவை நாலு ஓவர் நாற்பது ரன் அடிக்கிறானோ அந்த டீம் வின் பண்ணும் அப்படின்னா எக்ஸாக்டா அடிச்சானுங்க.
Exactly. Mm.
Josh Inglis taking on Bumrah was the moment, one of the moments for me.
ம். Okay.
ஏன்னா எல்லாரும் பயந்துட்டு இருந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்டக்காரரை எடுத்து இருபது ரன், அதுவும் ஏர்லியான இந்த இன்னிங்ஸ், லைக் கடைசி ஓவர்ல இருபது ரன் அடிக்கணும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது.
Perfect.
ஏர்லியான் எடுத்து அடிச்சதுல that turn the match.
ம்.
அது ஒண்ணு.
ம்.
Exactly.
ரெண்டாவது சூரியவன்ஷியோட century.
Exactly.
ம்.
Yeah, I agree with that. Yes.
Okay, And மூணாவது is not a moment, it's a complete season, Sai சுதர்ஷனோட consistency.
ம். ம். Over the period. Okay. அருமை, அருமை. சோ ராம்கி, உங்களுக்கோட உங்களோட மூமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்க. பெஸ்ட் மூமெண்ட்ஸ் என்ன?
என்னோட மூமெண்ட்ஸ்னு பார்த்தோம்னா, as as usual, Vaibhav century would have been the uh, the best one, number one.
ம்.
Number two is the bowling of Hazlewood, which was uh, R C B க்கு எடுக்கிறச்சே வந்து nobody was um, uh, confident.
ம்.
So the way he turned out to be uh, that one.
ம்.
And அதுக்கப்புறம் um, uh, as I mentioned, I like that uh, Champak camera, the camera dog, which goes into uh, <laughs> I like the
Okay.
Amba
way it it uh, it greets the players and it gets it. அது ஒரு kind of ஒரு stress relieverங்கிற மாதிரி. So it's add fun to the moment. And இந்த ஆமா, the the entire I P L, as Sriram said, uh, Sai சுதர்ஷனோட consistency மட்டும் இல்ல, the entire Indian contingent batsman, Indian batsman-ஓட பெர்ஃபார்மன்ஸும் சொல்றேன்.
Ambani பையனை பயமுறுத்தின நாய் தானே.
Like uh, Prabhsimran Singh, Priyansh Arya, or Sai Sudarshan, um, in some matches, um, uh, even uh, C S K கூட ஆடி இருக்காங்க. இவர் Mhatre Mhatre right Ayush Mhatre அவங்களுடைய rise to the international scene or their fearless batting is the hallmark of this I P L.
Mhatre, Ayush Mhatre, Ayush Mhatre.
என்னை பொறுத்த வரைக்கும் அது பவுலிங்ல வந்து அவ்வளோ இல்லைன்னா கூட, பவுலிங்ல கூட I saw all-rounders Bipin Raj and these people have come out come up with the thing. I just noted down. So a lot of Indian players have come to the international scene so that uh, next I P L will be a, a lottery for them. But uh, they have to just pick up their, uh, you know, my request to all the Indian uh, players who have performed very well in this, their first focus is not to get into the next I P L team, but their focus should come into the Indian team rather. So அந்த ஒரு focus பண்ணிட்டு they should come, whoever are less than twenty-one, twenty-three. So they have a very bright future. So they have to uh, put their efforts. Indian team குள்ள வரதுக்கு என்ன பண்ணணுமோ they have to do it.
Perfect perfect thanks thanks Ramki. நான் ஒரு சின்ன அப்சர்வேஷன் பண்ணேன். நீங்க வந்து தமிழ்ல ஆரம்பிக்கிறீங்க, அப்படியே பேஷனேட்டா இங்கிலீஷ்க்கு மாறிடுறீங்க.
Oh, sorry. ஐயோ, வெரி சாரி.
இல்ல இல்ல no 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 I think தமிழ்லயே கண்டினியூ பண்ணுங்க. நல்லா நல்லா பேசுறீங்க, அதனால தான் சொல்றேன். நீங்க என்ன எனக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு
இல்ல, அது இங்கிலாந்து சீரீஸ் வரப்போறது இல்லையா, அவர் தயாராயிட்டு இருக்காரு இங்கிலாந்து சீரீஸுக்காக.
ஓ ஓகே.
ராம்கி இப்போல இருந்து அங்க India ஏன் ஆடிட்டு இருக்காரு.
இங்கிலாந்து சீரிஸ்க்கு வந்து we should all start we should have it with biscuit and tea. Biscuit and டீயோட தான் நம்ம வந்து இது பார்க்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா பிராண்டி ஸ்ரீராம் சொல்லுவாரு, எனக்கு என்ன பிஸ்கட் அண்ட் டீ, எனக்கு இதுக்கு எனக்கு பிராண்டி வேணும்னு சொல்லுவாரு அவரு. எதுவா இருந்தாலும் சரி, that's how we have to start the English England series. So with that said, அடுத்தது வந்துட்டு orange cap, purple cap, what are you guesses Sriram?
ஒண்ணும் மாற போறது இல்லை. இன்னைக்கு நைட் என்ன இருக்கோ அதே தான்.
இன்னைக்கு night okay, very simple. Okay, இன்னைக்கு நைட் யார்
சாய்ஸ்
இல்ல யா இல்ல இப்ப கீழே இருக்கிற பேட்ஸ்மேன் யாருமே விராட் கோலி நூத்தம்பது ரன் அடிச்சாதான் he will be able to get into
இருக்காங்க சொல்லுங்க.
நூத்தம்பது ரன் அடிக்கணும். ஹேசல்வுட் அஞ்சு விக்கெட் எடுக்கணும்.
அஞ்சு விக்கெட் எடுக்கணும்.
அப்படியா?
That is very remotely possible.
நாலு எடுத்தா ஈக்குவல், அஞ்சு எடுத்தா number one. So that's not gonna happen.
Number one. Not
Okay Sriram, அப்படின்னா இன்னொரு கேள்வி. அதாவது நான் இந்த கேள்வி, அ, அதாவது, அ, இந்த, இந்த கேப் எல்லாம் வின் பண்ணல, ஆனா முக்கியமான பிளேயர் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பிளேயரை சொல்லணும்னா யா-, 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 யாரை சொல்லுவீங்க மேட்ச்ல?
ம்
அதாவது அவருக்கு ரொம்ப இது கூட கிடைக்கல, மேன் ஆஃப் the match கூட கிடைக்கல, இல்ல அந்த மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் கூட கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி.
ஓ, இந்த ஆக்சுவலா நல்லா நூர் அகமது.
Noor Ahmad, yes. Noor Ahmad, yes.
நீங்க யார் சொல்லுவீங்க ராம்கி?
நான் வந்து அபிஷேக் Abhishek has done extraordinarily well, but one or two matches he failed, but Abhishek has done very well.
ம்.
And our Sriram சொன்ன மாதிரி பிரபு சிம்ரன் அண்ட் பிரயான்ஷ் ஆர்யாவோட காம்பினேஷன் பஞ்சாபுக்கு கூட ஒரு பிலிப் இருக்கு. அண்ட் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன், இப்போ குஜராத்ல வந்து மெயின் ப்ராப்ளமே வந்து ஃபர்ஸ்ட் டாப் ரெண்டு பேர் அடிச்சதுனாலேயே வந்து மற்றவங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியாம போயிடுது. அவங்க பர்ஃபார்ம் பண்ணாததுனால மற்றவங்க அந்த லெவலுக்கு ரைஸ் பண்ணி வின் பண்ண முடியாம போயிடுது. அந்த மாதிரி ஒரு ஆல்ரவுண்ட் டீம் பார்த்தோம்னா RCB பர்ஃபார்ம் பண்ணிருக்கா. அதாவது ஒரே ஒரு பேட்ஸ்மேனோட பர்ஃபார்மன்ஸ்னால வின் பண்ணாத டீம் வந்து RCB சொல்லுவேன், மும்பை இந்தியன்ஸ் சொல்லுவேன். மும்பை இந்தியன்ஸ்ல there is no top scorer and all. Maximum ரன்ஸே வந்து சூரியகுமார் யாதவ், அப்கோர்ஸ் அவர் ஒன்று அடிச்சிருக்காரு, எல்லா மேட்சும் அடிச்சிருக்காரு. பட் மத்த எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முன்னூத்தி ஐம்பது ரன், இருநூத்தி ஐம்பது, கான்ட்ரிபியூட் எல்லா மேட்ச்லயும் எல்லாருமே ஓவரால் கான்ட்ரிபியூஷன்.
கன்சிஸ்டன்ட் ஆக்சுவலா அதேதான் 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 பஞ்சாபுக்கும் ராம்கி. எல்லாருமே ஏதாவது ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
ஆமா, சோ டி டுவெண்ட்டி
சஷாங்க் சஷாங்க் எல்லாம் ஆமா சஷாங்க் எல்லாம் பண்ணியிருக்கான். ஓப்பனர்ஸ் ரெண்டு பேரும் பண்ணிருக்காங்க. ஸ்ரேயஸ் கன்சிஸ்டன்டா ஆடி இருக்கான். ஸோ எல்லாருமே ஒரு ஒரு மேட்ச்ல எங்கேயாவது வந்து நடுவில் பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க அவங்க.
Correct. So actually T டுவெண்ட்டிக்கு ட்ரம்ப் கார்டே அதே தான்.
Beautiful, beautiful. Thank
ஒருத்த ஒரு ஸ்டார் பர்ஃபார்மன்ஸ் வச்சுட்டுலாம் இப்ப லாஸ்ட் இயர், அதுக்கு முந்து லாஸ்ட் இயர் கூட இல்லை, அதுக்கு முந்தின வருஷம் ரிங்கு சிங்கோட ரைஸ் வந்து because of that வந்து கட கட கடன்னு ஒரு இருபது முப்பது ரன் அடிச்சுட்டு go for kill and then win win பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி தான் தேவை டி டுவெண்ட்டிக்கு. ஸோ பார்க்கலாம். So how these people are faring in finals, fingers cross.
fabulous, fabulous, fabulous. So இந்த IPL வந்து எல்லா ஐபிஎல்லுமே வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கும். ஆனால் இந்த IPL வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்துட்டு we have the Pahalgam attack. அதை தொடர்ந்து வந்து ஒரு suspension of I P L for at least a week. அதுக்கப்புறம் வாரில் India ஜெயிச்சதுக்கு அப்புறம் திருப்பி we reinstate the matches and everything. அதுவும் கொண்டு போய் பாகிஸ்தான் பக்க பக்கத்துலேயே வந்து மேட்சஸ் எல்லாம் வச்சு அதை பற்றியும் பேசணும். கிரவுண்ட்ஸ் எல்லாம் அங்கே போய் வச்சுட்டு செக்யூரிட்டிஸ் அப்படின்னா நிறைய கன்சர்ன்ஸ் இருந்து மேட்ச் நடக்குமா நடக்காதுன்னு சொல்லிட்டு we are finally into the finals. So the most exciting moment என்ன பொறுத்தல வந்து மற்ற IPL விட இந்த மாதிரி எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸஸோட எக்ஸைட்மெண்ட் கொஞ்சம் சேர்ந்து விட்டுருச்சு. எக்ஸைட்மெண்ட்னு சொல்லக்கூடாது, இந்த மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கூட கொஞ்சம் இழுபறியிலிருந்து நடக்கிறதுனால ஒரு இது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஃபைனல்ஸ் அண்ட் ஃபைனலி RCB வந்து எப்பா கப்பை கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு மகோன்மத்த நிலையில வந்துட்டு இன்னைக்கு கப் அடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு சாமி விட்ட மாதிரி ஆடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். With that said, what is your predictions? ராம்கி, நீங்க சொல்லுங்க. நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி யார் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? யார் வின் பண்ணுவாங்க? ரெண்டா மாத்தி.
யார் அதான் அவர் அவர் பாலா நேத்து கேக்குறச்ச சொன்னேன், whether you want my wish or prediction.
Ah, you, we want என்ன ப்ரெடிக்ஷன் ரெண்டுமே?
ப்ரெடிக்ஷன்னா பஞ்சாப் என்னோட wish R C B should take the cup only for the reason this will be maybe Virat கோலி கோசரம் number one.
ம். Yeah.
Number two, Punjab has the full arms, அந்த அம்யூனிஷன் இருக்கு அவருக்கு வின் பண்றதுக்கானது. இது more or less fifty fifty chances தான். ஸோ they have ரெண்டு பேருக்குமே they have to perform well இன்னைக்கு night.
ம்.
So I am going without any expectation. So I don't want to get emotionally attached to one particular team.
ம்.
So அப்போ then I will lose enjoying the nuances of the individual performance.
But but the the path they travelled, complete excitement. I think வந்து இது வந்து இந்த சமயத்துல, அந்த ஃபைனல்ஸ் மாதிரி சமயத்துல வந்துட்டு இந்த டீம் அஃபிலியேஷன்லாம் விட்டுட்டு ஒரு ஃபைனல் ரெண்டு டீம் மோதுது பார்க்க போறோம்ன்றத அந்த ஃபீலிங் எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளவுதான்.
So Sriram, with that said, நீங்க வந்து ஏற்கனவே கொஞ்சம்
ஆமா, இது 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 எக்ஸாக்ட்லி ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் ஆடுற மேட்ச் பாக்குற மாதிரி தான்.
ஆஷஸ், ஆமா, அந்த காலத்துல ஆஷஸ் மேட்ச் வந்தா உலக எல்லாரும் பார்ப்பாங்க.
அசஸ் பாக்குற மாதிரி.
அந்த மாதிரி
ஆமா.
ஆமா, எனக்கு விஷன் விஷன் எதுவும் கிடையாது.
ஆஷஸ் சீரிஸ் ஞாபகம் வருது.
ரெண்டு டீமுமே வந்து நியூட்ரல் ஃபார் மீ. என்னோட ப்ரிடிக்ஷன் ஏற்கனவே இந்த முன்னாடி சொன்ன மாதிரி தான், chasing team will win.
Okay, so இது ரெண்டும் சொல்லிட்டீங்க. இன்னொரு சின்ன இது, இப்போ இந்த பிட்ச் ஃபேக்டர், வென்யூ இதை வச்சு பாக்குறப்போ எந்த டீமுக்கு? ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லிட்டீங்க ராம்கி. ஆனாலும் உங்களுக்கு திருப்பி
ஸ்ரீராம் ஆன்சரே சொல்லல, நீங்க அப்படியே விட்டுட்டீங்க அவரை. ஸ்ரீராம் ஏதாவது ஒரு டீமை பிக் பண்ண சொல்லுங்க. அவர் நாலு ஓவர் பும்ரா நாற்பது ரன்.
ஆமா, அவரு அவர் தான்.
ஆமா ஆமா, அவர் பும்ராவை நாற்பது ரன் தான் கொடுக்கணும் அப்படின்னு வேற சொல்லி அனுப்பிச்சிருக்காரு பஞ்சாப் கிங்ஸ்.
ஆமா ஸ்ரீராம், இது வந்து அன்ஃபேரா இருக்கு ராம்கி, அன்ஃபேரா இருக்கு.
அந்த மாதிரி டீமை சொல்ல சொல்லுங்க.
நீங்க வந்து பெட் கட்டுங்க, யார் யாரு வந்து ஜெயிப்பாங்க நெத்தியில அடிச்சு சொல்லுங்க.
ஆஹ் ஆஹ் அவர் சொல்லிட்டாரு, ராம்கி சொல்லிட்டாரு. ஆஹ்
இல்லைங்க, எந்த எந்த டீம் என்னோட அசம்ஷன் படி ரெண்டு பேருமே ஈக்குவலி குவாலிஃபைட், ரெண்டு பேரும் ஈக்குவல் ஸ்ட்ரென்த். ஸோ அதனால இதுல யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்றது என்னால சொல்ல முடியும்.
யாரு ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? சும்மா சொல்லணும்னா கண்ணை மூடிண்டு தொட்டீங்கன்னா, அதாவது ஒருத்தர் அப்புறம் நான் அப்பவே சொன்னேன்னு சொல்லக்கூடாது.
நான் அப்பவே சொன்னேன் இல்ல. ஓகே,
இல்ல, நீங்க பும்ரா சொன்னதுனால சொல்றேன் நானு.
இல்ல
பும்ரா நாற்பது ரன்
இல்ல இல்ல
ஸ்ரீராம் ஸ்ரீராம்
கொடுத்தா
இல்ல ஓகே, இல்ல இல்ல
என்னன்னா RCB ன்னு சொன்னா அம்மா அடிப்பாங்க, பஞ்சாப் வைஃப் அடிப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல
எந்த பக்கம் அடின்னு திணறாரு.
இல்ல இல்ல momentum momentum is with Punjab, so it's gonna be Punjab.
Okay, Punjab, good.
Super super super.
இந்த ஃபைனல் ஃபைனல் இந்த நான் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்லியிருக்கீங்க ராம்கி. பிட்ச் கண்டிஷன்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு திருப்பி எ- எந்த கம்பெனி நீங்க எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் என்ன நினைக்கிறீங்க? இந்த பிட்ச்ல வந்துட்டு சேசிங் டீம் வின் பண்ணுமா?
இன்னைக்கு இன்னி- இன்னைக்கு வந்து சேசிங் டீம் வின் பண்ணும் அப்படின்னாரு ஸ்ரீராம். சேசிங் டீம் வின் பண்றதுக்கு என்னோட கட் ஃபீலிங் சேஸ் இன்னைக்கு அந்த அந்த அளவுக்கு டியூ இருக்காதுன்னு. முந்தானத்து மழை பெஞ்சிருக்கு ஓரளவுக்கு. Dew factor will not be a deciding ஃபேக்டர்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்படி டியூ ஃபேக்டர் இருந்ததுன்னா then the neutrality of the மேட்சே போயிடும். So definitely chasing team will win. But என்னை பொறுத்த வரைக்கும் டியூ ஃபேக்டரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். And this will be paved, இந்த pitch will be new, already played பிச்சா இருக்காது. ஏன்னா குவாலிஃபயர் நேற்றுக்கு பஞ்சாப் ஆடின மேட்சும் அதுக்கு முன்னாடி இவங்க அனதர் குவாலிஃபயர் மேட்ச் நடந்தது இல்லையா, அங்க அந்த மேட்சுமே ரெண்டு மேட்சுமே ஒரே பிச்சில் தான் ஆடி இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து ஃபுல்லா புதுசா ப்ரிப்பேர் பண்ண பிச்சா இருக்கும் my assumption. And secondly, dew factor ஜாஸ்தி இருக்காதுங்கிற பட்சத்தில் சேசிங் அண்ட் பவுலிங் பவுலிங் நல்லா போட்டோம்னா, ஃபீல்டிங் நல்லா பண்ணோம்னா டெஃபினெட்லி that team wins. நான் பேட்டிங் ரெண்டு பேருக்குமே ஸ்ட்ரென்த். ஏன்னா கடைசி வரைக்கும் ஒன் எயிட்டி ஒன் நைன்டி வந்ததுன்னா கூட சேஸ் பண்ற அளவுக்கு ரெண்டு பக்கத்துலயுமே உங்களுக்கு இது இருக்கு. If it goes beyond two thirty two forty, yes, it will be a one sided game game. So bowling எவ்வளோ கண்ட்ரோல்டா போடுறாங்க, விக்கெட்ஸ் எடுக்கிறது கூட முக்கியம் இல்லை, எவ்வளோ கண்ட்ரோல்டா between seven to fifteen overs எப்படி கண்ட்ரோல் பண்றாங்கிறது தான் it is going to be the deciding factor.
Perfect. Thanks, Ramki. Sriram, any last words from you? Any technical items other than chasing team is going to?
அது இல்லை, நான் சொன்ன மாதிரி momentum you know is with Punjab. Hazlewood நல்லா போட்டுட்டு இருக்காரு. பட் அதே சமயத்துல இவங்க பும்ராவையும் போல்ட்டையுமே அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த அந்த confidence will take them through அப்படிங்கிறது என்னோட அசம்ஷன்.
Perfect. So நம்ம ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸும் வந்து நான் சம்மரைஸ் பண்ணணும்னா, head says Punjab, heart says R C B, but the whole body says cricket. With that said, fantastic. We'll go with I P L. நாளைக்கு எல்லாம் பார்த்துட்டு வரலாம். பார்த்துட்டு இன்னொரு செஷன் வைக்கலாம். We'll do little bit of more dissection on that. Again, Sriram, Ramki, I know it is Ramki specifically உங்களுக்கு ஏர்லி மார்னிங் நினைக்கிறேன். ராம், ஸ்ரீராம், நீங்களும் வேற எதுவும் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்க. Thank you very much, appreciate it. Solvanam சினிவனத்துல, sorry, கேள்வி வனத்துல திரும்பி இன்னொரு வாட்டி சந்திக்கலாம். Thank you, bye.
Thank you. Have a great week.
You too, bye.
Thank you.